Nellai Junction நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் ஆவலோடு பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை டிஆர்பி நடத்த இருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. உயர்கல்வித்துறை வந்து ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஓ நம்பர் பார்த்துட்டோம்னா G O D number two seventy eight பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த அரசாணையானது வெளியிடப்பட்டது. இதில் பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, டிஎன் செட் தேர்வை வந்து டிஆர்பி Teacher Recruitment Board வந்து நடத்த இருக்கிறதா வந்து தகவல்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்துட்டோம்னா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் வந்து டிஎன் செட் தேர்வை வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நோடல் ஏஜென்சியாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தால் குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே இந்த ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து நடத்த முடியாத காரணத்தினால தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கேர்ஃபுல்லாக எக்ஸாமினேஷன் பண்ணி டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டை வந்து நோடல் ஏஜென்சி, அதாவது டிஎன் செட் தேர்வை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதான் வந்து அந்த ஜிஓவில் வந்து மெயினாக சொல்லியிருக்காங்க. எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் நடத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து, அதாவது கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் இருபத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் வந்து நடத்துறதுக்கு வந்து அனுமதி வந்து தமிழக அரசு வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு வந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தெரிவிச்சிருக்காங்க. The member secretary Tamil Nadu State Council for Higher Education வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இதை வந்து அந்த செட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற வந்து சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதான் அந்த தகவல். இன்னும் டீட்டெயிலான தகவல் பின்னாடி பெரிய வீடியோவில் வருது, அதில் வந்து பார்ப்பீங்க. தொடர்ந்து இணைந்திருங்க நெல்லை ஜங்ஷனுடன். முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி தேர்வை வந்து நடத்துகிறது டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. நன்றி.